Kadavul T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை Karpagalakshmi Suresh. ஒவ்வொரு நாளும் முருக அடியார்கள் உங்களோடு Thiruppugazh தலங்களை அருணகிரியாரின் கரம் பிடித்து தரிசனம் செய்து கொண்டு வருகின்றோம். Thiruppugazh பாட பாட வாய் மணக்கும். இதை கொஞ்சம் விஞ்ஞான ரீதியா யோசிக்கலாமா? அதாவது அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். நம்ம அப்படின்னா என்ன அர்த்தம்? மனசுல ஒரு பிரச்சனை இல்லை, ஏதோ சஞ்சலம். நமக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க போன உடனே கேட்டுருவாங்க, உன் கண்ணுல ஏதோ ஒரு சோகம் தெரியுது, உன் முகம் சரியில்லை, ஏதாவது பிரச்சனையா? அப்ப அகம் என்ற உள்ளம் தூய்மையாக இருந்தால், அதே மாதிரி உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்தால் முகத்துல கருவளையம் அல்லது ஏதோ ஒரு விஷயம் காண்பித்து கொடுக்கும். அப்ப உடலாலும் ஆரோக்கியம் உள்ளத்தாலும் ஆரோக்கியமாக இருந்தால் அந்த அழகுதான் முகத்தில் தெரியும். அதுதான் ரொம்ப பளபளன்னு முகத்தை ஒளிமயமா காண்பிக்கும். ஞானியர்கள் முகம் ஒளிமயமாக இருக்கும். இப்படி அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்ற மாதிரி நிறைய தலங்களை நம்ம பார்த்துட்டே வரோம். அருணகிரியாருக்கு தீமையால் முகம் பொலிவிழந்து இருந்தது. முருகன் சொல்ல திரு அண்ணாமலையில பன்னெண்டு வருஷம் அவர் தவம் இருந்து முகத்தை மறுபடியும் தேஜஸாக்கினார். இப்ப Thirupugazh ஐ பாட பாட உள்ளத்தில் இருக்கும் நோய்கள் போயிடும். மரண பயம், இந்த பிரச்சனையை எப்படி எதிர்கொள்ள போறோம், வேலை கிடைக்கல, திருமணத்துக்கு வரன் கிடைக்கல, குழந்தை பேரு சீக்கிரம் வேணும், பதவி வேணும், இப்படி உள்ள பிரச்சனைகள் போயிடும். உடலால் இருக்கும் வியாதிகளும் தீர்ந்துவிடும். அப்ப உள்ளமும் உடலும் ஆரோக்கியமாக இருந்தால் Thirupugazh ஐ பாடிக்கொண்டே இருக்க இருக்க வாய் மணக்கும். வயத்துல கட்ஸ்ல பிரச்சனை இருந்தாதான் வாயில பிரச்சனை வரும் அப்படின்வாங்க. வாயில புண்ணு இருந்தா என்ன சொல்லுவாங்க பெரியவங்க? வயத்துல பிரச்சனை. அப்ப உள்ளமும் உடலும் நன்மையாக இருந்தால் நமக்கு எங்கேயும் பிரச்சனை இருக்காது. அதற்கு Thiruppugazh நமக்கு துணை புரியும். அதனால் Thiruppugazh பாட பாட வாய் மணக்கும். இப்ப அருணகிரியாரோடு எந்தெந்த இடத்திற்கெல்லாம் சென்றோம்? நிறைய இடத்துக்கு சென்றோம். அதுவும் வட இந்தியா பயணம். கைலாயம், ஹரித்வார், காசி, வட விஜயவாடா. இன்னைக்கு இதே ஆந்திர மாநிலத்தில் இருக்கக்கூடிய தேவார பாடல் பெற்ற தலம். அதுவும் யாரெல்லாம்? ஞான சம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர். ஜோதிர்லிங்க தலங்கள்னு இந்தியால பன்னெண்டு தலங்கள் சிவபெருமானுக்கு உரித்தான தலங்கள். ஆதியிலும் ஒரு தலம். அம்பாளுக்கு சக்தி பீடங்கள்னு நம்ம பேசிட்டு வந்தோம். அதுல பிரம்மராம்பாள் அப்படின்ற நாமத்தோட அம்பாள் அருள் பாலிக்கும் தலம். இப்படி எல்லா தெய்வங்களுக்கும் இருக்கக்கூடிய உயரிய பெருமை மகாத்மியம் உள்ள தலத்தில் ஜோதிர்லிங்க சிவபெருமானை தாண்டி, சக்தி பீடத்து பிரம்மராம்பாளை தாண்டி அருணகிரியாருக்கு தெரிந்தது யார் தெரியுமா? அம்பாள் சன்னதிக்கு பின்னாடி சுத்தி வரும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமான்.
இது எந்த இடம்? ஸ்ரீ சைலம் மல்லிகார்ஜுனம் அப்படின்னு சொல்லுவாங்க, ரிஷபகிரி அப்படின்னுவாங்க. தமிழ்ல தேவார முதலிகள் திருப்பருப்பதம், இறைவனுக்கு பருப்பனநாதர் அப்படின்ற நாமத்தோடு சொல்கிறார்கள். இந்த இடத்திற்கு வந்து அருணகிரியார் இன்னைக்கும் ஸ்ரீ சைலம் போகணும்னா வாழ்க்கையில ஒரு தடவையாவது நாம தரிசிக்க வேண்டிய தலம். ஏன்? இங்க இருக்கக்கூடிய ரிஷபம் தான் உலகத்தில் இருக்கும் எல்லா தலங்களுக்கும் முன்னாடி தோன்றிய ரிஷபம். இந்த ரிஷபம் என்று கர்ஜிக்கிறதோ அன்று கலியுகம் அழிந்துவிடும் அப்படின்றது நம்பிக்கை. நம்முடைய ஆலயங்களில் இருக்கும் ரிஷபத்தை, நந்தியை தரிசித்து பிரதோஷம் பார்த்தாலே நம்முடைய தோஷங்களும் இன்னல்களும் நீங்கிவிடும். வாழ்க்கையில ஒரு தடவையாவது ஸ்ரீ சைலம் போய் அந்த கிரி மேல, மலை மேல இருக்கக்கூடிய அந்த நந்தியம் பகவானை தரிசித்தால் எப்பேற்பட்ட புண்ணியம் தெரியுமாங்க. பிரதோஷத்தை ஒரு தடவையாவது ஸ்ரீ சைலம் சென்று தரிசிக்க வேண்டும். இன்னைக்கும் ஸ்ரீ சைலம் அப்படின்றது கர்னூல் அங்கிருந்து ரொம்ப தூரம் பண்ணணும். நந்தியால் அப்படின்ற இடத்துல இருந்து நூத்தி நாலு கிலோமீட்டர் போகணும். இன்னைக்குமே நம்ம நான்கு சக்கர வாகனத்துல போனாலும் அந்த பாதைகள் ஒழுங்கா இல்லை. இந்த இடத்துக்கு அருணகிரியார் சென்றிருக்கின்றார். அங்கிருக்கும் பருப்பனநாதரையும் பிரம்மராம்பாளையும் தரிசனம் செய்தாலும் அங்கிருக்கும் தன்னுடைய உயிர்நாயகன் முருகனை போற்றியுள்ளார் என்றால் ஸ்ரீசைலத்து முருகனை தரிசித்த அருணகிரியாரின் பக்தியை என்ன சொல்றது? திருமலை அப்படின்ற வார்த்தையில சொல்றார். சிலர் சொல்கிறார்கள் இது தென்காசியில இருக்கக்கூடிய திருமலை முருகனை சொல்லி இருக்கலாம் அப்படின்ற நம்பிக்கையும் உண்டு. ஆனா அவர் சொல்லும் பாடல்களை வைத்து பார்க்கும் பொழுது இது ஸ்ரீ சைலத்து முருகப்பெருமானை சொல்லி இருக்கின்றார்கள் அப்படின்ற நம்பிக்கையை தான் கொள்கிறார்கள். ரொம்ப அழகா களிறுகள் நடையிட கலைதிரள் பிணையமர் திருமலை பெருமாளே ஒரு பதும் இருபதும் அறுபது அப்படின்னு துவங்குகின்ற Thiruppugazh ஞான சம்பந்தரும் பாடியிருக்கின்றார். பருப்பதம் பரவுதுமே அப்படின்ற பாடலில் நிறைவு செய்கின்றார். நாவுக்கரசர் பருப்பத நோக்கினாரே, சுந்தரரும் சீபற்பதமலையே அப்படின்னு மூவர் போற்றியுள்ள தலத்திற்கும் சென்று தன்னுடைய அழகு தமிழால் சந்தக்கவியால் கருணைக்கு அருணகிரி திருமலையில் இருக்கும் முருகனை தரிசனம் செய்தார். வள்ளி தெய்வயானையோடு பரிவார மூர்த்தம், அம்பாள வலம் வருவோம் இல்லையா, பிரம்மராம்பாள் அப்படின்ற அம்பிகையை வலம் வரும் பொழுது பின்னாடி ஒரு முருகப்பெருமான் வள்ளி தெய்வயானையோட இருக்கார். ஆனா அந்த முருகன் தான் அருணகிரியார் கண்ணுல பட்டு அவருக்கான திருப்புகழை பாடியிருக்கின்றார். அப்படி எங்கெல்லாம் முருகன் இருக்கின்றாரோ தேடி தேடி சென்று அவருக்கான திருப்புகழை பரப்பிய அருணகிரியாரையும் இந்த பாடலின் நாயகன் பாட்டுடை தலைவன் திருப்பருப்பதம் ஸ்ரீ சைலத்து முருகப்பெருமானையும் வணங்குவோம். வாழ்க்கையில் எல்லா வளமும் பெறுவோம். நன்றி, வணக்கம்.